எல்லோருக்கும் வணக்கம். ஜூன் நான்காம் தேதி அன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலையெழுத்தே மாறப்போவதாக ஒரு தகவல் வந்து சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஜூன் நான்காம் தேதி அன்று நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வெளிவர இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறுத்தி இருக்கக்கூடிய புதுச்சேரி உட்பட தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்குது. ஆக மொத்தம் நாற்பது தொகுதிகளில் அவர் நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார் யார் வேட்பாளர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடியதுக்கே தெரியல. ஆக அவர்கள் மூன்றாவது இடம் பிடிப்பதே மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலை. அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆளுமை இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. நம்ம இந்த இடத்துக்கு வருவோம். ஜூன் நான்காம் தேதி என்ன அவருடைய தலையெழுத்து மாறப்போகிறது அப்படின்னா, நாற்பது தொகுதியிலையும் எடப்பாடி பழனிசாமி அணியினர் தோல்வியை சந்திக்க போறாங்க. அதே வேளையில கட்சியை மீட்க வேண்டும், மீண்டும் அம்மா அவர்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைக்க வேண்டும் என்பதற்காக, தொண்டர்களுடைய உரிமையை மீட்பதற்காக அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை சின்னத்துல களமிறங்குகிறார். அப்படி அவருடைய வெற்றி அங்கே உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக அமைந்து விடுமேயானால் அது தொண்டர்கள் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக, மக்களுடைய செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் நிரூபித்து விடுவார். அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி அவர் நிரூபித்து விட்டால் தொண்டர்களோ நிர்வாகிகளோ ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சார்ந்து படையெடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவருடைய நிலைமை திண்டாட்டமாக மாறிவிடும். அதே போல நேற்றைய தினம் பார்த்தோமே ஆனால் தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து தேனியிலையும் ராமநாதபுரத்திலையும், அதாவது தேனியில மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்தோம், ராமநாதபுரத்துல மக்கள் தலைவர் புரட்சி காவலர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ஆதரித்தோம் பரப்புரையை துவங்கி இருந்தார். அப்ப அவர் பேசிய விஷயங்கள் அங்க என்ன அப்படின்னா, ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது உரியவர்களிடமே, அந்த கட்சியானது உரிய தலைவர்களிடமே மீண்டும் வந்து சேரும் என்று சொல்லியிருந்தார். அது வந்து ஏனோ தானோ என்று கடந்து செல்லக்கூடிய விஷயம் அல்ல. ஏனென்றால் உணரக்கூடிய தொண்டர்கள் வைத்திருக்கக்கூடிய உணரக்கூடிய தொண்டர்கள் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏறக்குறைய கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த ஒரு இயக்கம், அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக மக்கள் பணியில் பயணிக்கக்கூடிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒரு கொடுங்கோலன் இந்த கட்சியை எப்படியாவது நாசம் செய்து விட வேண்டும், இந்த கட்சியை தான் அபகரித்துக் கொள்ள வேண்டும், இந்த கட்சியை வைத்து தன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து தான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கட்சியை அவருடைய சுயநலத்திற்காக கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு முடிவுரையானது விரைவில் எழுதப்படும். இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக இருந்திருந்தால் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறார்களே ஆனால் அவரை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்படி வெற்றி பெற்றிருந்தால் ஒட்டுமொத்த தமிழகமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் ஏற்றிருப்பாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய கொங்கு பகுதியில, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக இருக்கக்கூடிய கொங்கு பகுதியில ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பத்து சுற்றுகள் வரை டெபாசிட் வாங்க போராடுறாரு. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவராக வர முடியுமா? அவர் நல்ல மனிதராக இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? ராமநாதபுரத்துல போட்டிட்டு இருக்கணும், போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்கணும்.
அப்ப அவருடைய நிலைமை என்ன என்று அவருக்கே தெரிகிறது. ஈரோடு கிழக்குல கூட்டணி கட்சி காங்கிரஸை சேர்ந்த மூத்த தலைவர் திரு ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களை வீழ்த்த முடியாத பத்து சுற்றுகள் வரை போராடி டெபாசிட் பெற்ற இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவராக வருவதை எந்த ஒரு கடைக்கோடி ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆக இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றி, ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய வெற்றி மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். அம்மா அவருடைய ஆட்சி, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியை ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கொடுப்பார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எண்ணம் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.